நம்ம வந்து குப்பாயம்மாவை பார்க்க வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு அமௌண்ட் கொடுக்க தான் வந்திருக்கோம். கீமோ தெரப்பி பண்ண கோயம்புத்தூர் போகிறாங்க. அதுக்காக பெலிண்டா சகோதரி மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்கிறாங்க. சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி. கேட்டதுமே உடனே டென் தௌசண்டை அப்படியே உதவிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. செகண்ட் தரம் வந்து கீமோ தெரப்பி, அது ரொம்ப வலியாக தான் இருக்கும்.
ம்.
என்ன பண்ணுறது, ஒவ்வொரு நாளும் தூங்காமல் இருக்கிறதுக்கு அந்த கீமோ தெரப்பி வந்துட்டு அது எவ்வளோ பரவாயில்ல. அது கீமோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கு இந்த மாதிரி எந்த பெயினும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் thank you so much Belinda sister. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
இந்த கண்ணு நல்லா இருக்கும்னு உங்களோட இதை ப நினச்சிட்டு இருந்தேன். இந்த கண்ணு நான் என்னைக்கே என் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். நீ சந்தோஷமா இரு. இந்த அம்மாவை நினச்சிக்கணும், நானும் நினச்சிக்கிறேன்.
அழாதீங்கம்மா. அவங்க வலி வந்துட்டு என்ன சொல்கிறது, நம்ம கேட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவோம். ஆனால் வலி ரொம்ப, அப்பாவே சொன்னார், அவங்க தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சாம்.
வலி தாங்க முடியலைங்க.
கிடக்க தூங்கியே வந்துட்டு மாச கணக்கில் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அழாதீங்கம்மா. கேட்டதுமே இந்த மாதம் உதவியை நீங்கள் அவங்களுக்கு பண்ணிருங்கன்ட்டாங்க. அந்த மனசு தான் எதுவுமே சொல்லலைம்மா. அந்த மாதிரி
ஆரம்பத்துலேருந்து அதுதான் போட்டுட்டு இருக்கு. பாவம் நல்லா இருக்கணும், நூறு ஆயுசுக்கு நோவு நொடி இல்லாத நல்லா இருக்கணும். ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா இருக்கட்டும். ஆண்டவன் புண்ணியத்தில் நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கட்டும்.
அப்பா வெளியில் போயிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு சரி சீக்கிரமாகவே அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயின்னா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு உதவியாக இருக்கும்.
ஏன்னா ஒவ்வொருத்தரையும் தாங்க முடியலை, எரிச்சல்.
வலி
நைட்டுக்கெல்லாம் தூங்க தூங்க முடியல. சும்மா திகு திகுன்னு எரியுது.
ஒரு நாள் தூங்காமல் இருந்தாலே ஒரு மாதிரி இருக்கும் உடம்பு,
ஆமாங்க, கண்ணை மூடி தூங்கி நான் இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. தூக்கங்கிறதே கிடையாது. ஆனால் எது சாப்பிட்டாலும் நெஞ்சு கரிக்குது.
ஜீரணமாகலை.
ம், நெஞ்சு கருப்பு.
ஏன்னா ப்ராப்பராக வந்து தூங்கினா தானம்மா ஜீரணமாகும்.
அப்புறம் என்னென்னா வயிற்றால போயிடுது. ஓ, பெரிய தொந்தரவு. அதனால பயந்துட்டு எதுவுமே திங்கிறதில்ல. இந்த கண்ணு இன்னும் நல்லா இருக்கணும், நோவு நொடி இல்லாத சந்தோஷமா இருக்கணும்.
இன்னைக்கு அம்மா இன்னைக்கு இடத்த மாற்றி உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க அப்பா. அந்த ஒரே கட்டிலில் வந்துட்டு உட்கார முடியலையாம்.
எரியுது. என்ன பண்ணுறது நேரம்
முதுகுல அந்த பிளேட் எடுக்கவே இல்லை நம்ம.
என்ன அடுக்கல.
ஓ, அது வந்து சில பிளேட்ஸ் வந்து அது கரையிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு ஆறு வருஷம் ஆகுது.
அந்த மாதிரி எதுவும் சொன்னாங்களா?
இது க அது மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலைங்களே.
சில இது வந்துட்டு ஒரு நாள் பட
சொல்லல. ஆனால் நான் அப்படி அமர்த்தி பார்த்தேன்னா அது அழுந்தது, அழுந்தது.
அழுந்தது.
பிடிச்சாட்டம் அப்படியே அழுந்தது.
ஓ, சரி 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 சரி. இப்போ எமர்ஜென்சிக்கு வந்துட்டு நம்ம டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்கிருக்கோம். ஏன்னா வலி அவங்களால தாங்க முடியல. சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒன்றுமா இது பண்ணிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இருக்கு.
ம். அந்த மருந்து அடிக்கிறது.
வாலினி ஸ்ப்ரே அடித்தா கொஞ்சம் நேரத்துக்கு வலி கேட்குது. அப்புறம் டேப்லெட்டு இப்போ கொடுத்துருக்குறோம் வாங்கி. அது வந்து டாக்டர் போய் பார்க்குற வரைக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு, கார் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. போயிட்டு பொங்கல் கழித்து தான் வருவாங்க. கிட்டத்தட்ட டேட் வந்து பத்தொம்போதாம் தேதிக்கு மேலே ஆயிரும். அதனால தான் நம்ம போய் இன்றைக்கே அமௌண்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. Thank you so much Belinda sister, உங்களோட உதவிக்கு. நான் இப்போ அம்மா கிட்ட நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட அதான் வேண்டிக்கிறோம்.
என்ன மலிந்த கண்ணு நல்லா இருக்கணும். கடவுள் தான் மருமகமா எனக்கு உதவி செய்யுது.